Usili Sevai இதை சாயங்காலம் டிஃபனுக்கு பண்ணலாம், டின்னருக்கு பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். Two K kids, ninety kids நீங்கள்லாம் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். க்ளூட்டன் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாலே அதுதான் இது. பீஸா பர்கர்னு சாப்பிடாம இதில் கார்ப்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, எல்லாமே இருக்குது. Well balanced meal. தயிரை தொட்டுன்னு அப்படியே சாப்பிட்லாம். முதல்ல ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் சேவையை நல்லா ஹாட் பாயிலிங் வாட்டரில் போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுட்டு அதை நல்லா ஜல்லடையில் போட்டு வடிச்சிடுங்கோ. தண்ணியெல்லாம் போய் அது போல போலன்னு ஆகிடும். ஒரு சின்ன டம்ளர் உளுத்தம்பருப்பை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அது தண்ணியை இருத்துட்டு அது கூட நாலஞ்சு வரமிளகா, பெருங்காயம், உப்பு போட்டு நல்லா அரைச்சின்ட்டு குக்கரில் வேட்டில் வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் விசில் போடக்கூடாது. குக்கரில் வச்சா இட்லி மாதிரி நீங்கள் அதை வேட்டில் வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு இந்த சேவையும் அதில் கொட்டி கலக்குங்கோ. அதுக்கு உண்டான உப்பை போடணும். சேவைக்கு நம்ம ஏற்கனவே பருப்பில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போடுங்கோ. இப்போ இந்த பருப்பு நல்லா ஆறி இருக்கு இல்லையா, இதை வந்து நன்னாவே ஆற விட்டுட்டு ஸ்பூனால் அதை நல்லா கலருங்கோ. அது அந்த மாதிரி கட்டி கட்டியாக ஆகும். மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு நீங்கள் கையால் கூட ஒதுக்கலாம், மிக்சிலையும் அதை சுற்றி ஒதுக்கலாம். அது கூட சேவை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்கோ. Usili Sevai தயார். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.